Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா தமிழ் லாங்குவேஜோட எலிஜிபிலிட்டி டெஸ்ட் கொஷின் பேப்பர் தான் பார்க்க போகிறோம். பார்க்கலாங்களா? ஃபர்ஸ்ட் கொஷின், பால் ப்ளஸ் ஊறும் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் பால் ஊறும். சேர்த்தெழுதுக. வான் ப்ளஸ் ஒளி என்பது வானொலி. கல் கூட்டல் தீது என்பது எப்படி சேர்த்தெழுதுவோம் அப்படின்னா கற்றீது. களம் ப்ளஸ் ஏரி என்பதை சேர்த்தெழுதுக களமேரி. பெயரறியா பிரித்து எழுதுக. பெயர் கூட்டல் அறியா பெயரறியா. நீளுழைப்பு பிரித்து எழுதுக. நீள் ப்ளஸ் உழைப்பு நீளுழைப்பு. பிரித்து எழுதுக. பாடான் திணை. பாடு கூட்டல் ஆண் கூட்டல் திணை தான் பாடான் திணை. எதிர்ச்சொல் எடுத்தெழுதுக. அல்னா பகல் தான் எதிர்ச்சொல். அல்னா இரவு, அப்போ எதிர்ச்சொல் வந்துட்டு பகல். ஐயம் எதிர்ச்சொல் தெளிவு. பொருந்தாத சொல்லை கண்டறிக. அகத்திணை அல்லாததை கண்டறிக. அகத்திணை வந்து எத்தனை இருக்கும்? மொத்தம் ஏழு இருக்கும் இல்லையா? அப்போ குறிஞ்சி, முல்லை, மருதம்லாம் அகத்திணையில் வந்துடும். காஞ்சி வந்துட்டு புறப்பொருளில் வந்துடும். தவறான இணையை கண்டறிக. சேந்தன சேர்ந்தனன்னு கொடுத்துருக்காங்க, அது மட்டும்தான் தவறு. அப்போ சிலைனா வில், புல்னா பறவை, தெவுனா பகைமை. பொருந்தாத இணையை கண்டறிக. இதில் எது பொருந்தாதது அப்படின்னா இந்திரன் வந்துட்டு செங்கழு நீர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க, அது மட்டும்தான் தவறு. இந்திரன் வந்துட்டு மருத நிலத்துக்குரிய தெய்வம் தானே இந்திரன். அதற்கான நீர்நிலை பார்த்தோன்னா மனைக்கிணறு, பொய்கை தான் வந்துட்டு கரெக்ட். அப்போ அது மட்டும்தான் தவறு. மீதி இருக்க கொற்றவை வந்துட்டு கிணறு, முருகன் வந்துட்டு சுனை நீர், திருமால் வந்துட்டு காட்டாறு, இதெல்லாமே வந்துட்டு கரெக்டு. பொருந்தாத சொல்லை கண்டறிக. கேட்டல் தான் வந்துட்டு பொருந்தாதது. இப்போ விளம்புதல், செப்புதல், மொழிதல் எல்லாமே வந்துட்டு நம்ம சொல்கிற மாதிரி வரும். கேட்டல் மட்டும்தான் அதுக்கு ஆப்போசிட்டாக இருக்குது. அப்போ அது மட்டும்தான் பொருந்தாதது. பொருந்தாத இணை எது? தூறு புதரின் அடிப்பகுதி, வெங்களி வந்துட்டு காய்ந்த களி கரெக்டு. செம்மல்னா வாடிய பூ. கொழுந்தாடை என்பது தான் வந்துட்டு தவறு. ஏன்னா கொழுந்தாடை அப்படிங்கிறது அந்த கரும்பு இருக்கு இல்லையா, கரும்போட நுனியை தான் வந்துட்டு கொழுந்தாடை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இங்கே வந்து காய்ந்த கட்டைன்னு கொடுத்துருக்காங்க, அது மட்டும்தான் தவறு. பொருந்தாத சொல்லை கண்டறிக. ஏரி, குளம், குணம், ஆறு. குணம் தான் வந்துட்டு பொருந்தாதது. மீதி இருக்கிறது எல்லாமே நீர்நிலைகளை குறிக்கும். பொருந்தாத சொல்லை கண்டறிக. சூம்பல், சொத்தை, அழுகல், கடலை. இதில் எது பொருந்தாததுன்னு பார்த்தோன்னா கடலை தான் பொருந்தாதது. மீதி இருக்க சூம்பல், சொத்தை, அழுகல் எல்லாமே பார்த்தோன்னா அந்த கெட்டுப்போன காய்கனி வகைகள் இருக்கு இல்லையா, அதுதான் குறிக்கும். சூம்பல் அப்படின்னா நுனியில் சுருங்கிய காய் இல்லைன்னா கனி அப்படின்னு சொல்லலாம். சொத்தை அப்படின்னா புழு பூச்சி அரித்த காய் இல்லைன்னா கனி. அழுகல் என்பது குழுகுழுத்த நாரிய பழம். வலுவற்ற தொடரை கண்டறி. செழியன் வந்தான், அதுதான் வந்துட்டு கரெக்டு. வலுவற்ற அப்படின்னு என்னது, இது கரெக்டாக இருக்குன்னு தான் கேட்டிருக்காங்க. அப்போ செழியன் வந்தான் என்பது தான் கரெக்டு. மரபு சொல்லை பொருத்தி எழுதுக. சோறு உண், முறுக்கு தின், தண்ணீர் குடி, பால் வந்துட்டு பருகு. நாலு ஒன்று ரெண்டு மூணு கரெக்டு.
மரபு பிழை இல்லாத தொடர் எது? காகம் கரையும் என்பது தான் வந்துட்டு கரெக்டு. அப்போ கோழி என்ன பண்ணும்? கோழி வந்து கொக்கரிக்கும், சேவல் வந்து கூவும், நாய் குரைக்கும். அப்போ அது மூணுமே தவறாக கொடுத்துருக்காங்க. காகம் கரையும் என்பது தான் கரெக்டு. நெக்ஸ்ட்டு சந்தி பிழையற்ற தொடர் எது? மூங்கிலை எங்கள் ஊரில் கோயிலில் குதிரை சிற்பங்கள் உள்ளன. உங்களுக்கு படித்து பார்த்தா தெரியும். கரெக்டான ஆன்சர் மட்டும் பார்க்கலாம். மூங்கிலை கொண்டு பல வகையான கைவினை பொருட்கள் செய்யப்படுகின்றன. ஐ வந்து என்னது? இரண்டாம் வேற்றுமை இருக்கு இல்லையா? அந்த இரண்டாம் வேற்றுமை வரும்போது வெளிப்படையாக வர இடத்த எல்லாமே என்ன பண்ணணும்? கசதவ மிகும் இல்லையா? அப்போ மூங்கிலை கொண்டு பல வகையான கைவினை பொருட்கள் செய்யப்படுகின்றன அப்படின்றதான் வந்துட்டு கரெக்டு. பிறமொழி சொல்லற்ற தொடர் எது? கொடுங்கோல் அரசன் அக்கிரமம் செய்தான். அக்கிரமம்ங்கிறது தமிழ் சொல் கிடையாது. அதாவது குழந்தைக்கு கண் திருஷ்டி சுற்றி போடு, எதுவுமே கிடையாது. இதில் எது பிறமொழி சொல் அற்றது அப்படின்னா தமிழ் சொல்லாக வந்துட்டு என்ன கொடுத்துருக்காங்கன்னு கேட்டிருக்காங்க. ஆலயத்திற்கு சென்று இறைவனை வணங்கினேன் என்பதுதான் வந்துட்டு கரெக்டான ஆன்சர். சந்திப்பிழையற்ற வாக்கியங்களை கூறுக. அந்த காட்சியை பார். இக்கு வரணும், இங்கவும் இப்போ வந்திருக்கு இல்லையா? அப்போ அதுதான் வந்துட்டு கரெக்டு. சந்திப்பிழை இல்லாமல் இருக்கணும். ஓகேவா? நெக்ஸ்ட் அதுவும் அடுத்ததும் அதுதான் சந்திப்பிழையற்ற தொடர். மெட்டுக்கு பாட்டு பாடு, அதுதான் வந்துட்டு கரெக்டு. பிறமொழி சொற்கள் கலவாத தொடரை எடுத்து எழுதுக. இதுலேயும் வந்து பிறமொழி இல்லாததான் கேட்டிருக்காங்க. அப்போ தமிழ்ல என்ன இருக்குது அப்படின்னு தான் கேட்டிருக்காங்க. ஓகேவா? காலிங் பெல், காலிங் பெல்லை அழுத்தினான் கணியன். மாதவன் ஷாப்பிங் சென்றான். கமலா மில் குடித்தாள். இதெல்லாம் எதுவுமே வந்துட்டு கரெக்ட் இல்லை. மாலையில் விளையாடு என்பது தான் வந்துட்டு கரெக்டு. ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் அறிக. பயணப்படுகுகள் என்பது ஃபெரரிஸ், கடற்பயணம் என்பது வாயேஜ், கலப்படம் அப்படின்னா அடல்ட்ரேஷன், பண்டம் என்பது கமோடிட்டி. மூணு நாலு ரெண்டு ஒன்று ஆன்சர். ஒளி மற்றும் பொருள் வேறுபா வேறுபாடு அறிந்து சரியான பொருளை எறிதல். வெறி கமல் கழனியுள் உழுநர் வெள்ளமே. இவ்வடி உணர்த்தும் பொருள் என்னன்னு கேட்டிருக்காங்க. கீழே இருக்க நாலு ஆப்ஷனில் எது வந்துட்டு இந்த லைன் கூட மீனிங் கேட்டிருக்காங்க. இப்போ வெறி அப்படின்னா என்னது? மனம். கமல்னா கமலும், கழனி அப்படின்னா வயல், உள உழுநர் என்பது உழவரை குறிக்கும், வெள்ளம் இதெல்லாம் நமக்கு ஈஸியாக தெரியும். ஓகேவா? அப்போ வெறி கமல் கழனியுள் உழுவர் வெள்ளமே அப்படின்றதுக்கு பொருள் என்னன்னா மனம் கமலும் வயலில் உழவர் வெள்ளமாய் நிறைந்திருந்தனர் என்பதுதான் கரெக்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின், ஒளி வேறுபாடு அறிந்து சரியான பொருளை எழுதுக. ஃபர்ஸ்ட் அந்த கூரைங்கிறது வீட்டின் கூரை, செகண்டாக இருக்க கூரை புடவை, கூரை புடவை சொல்கிறோம் இல்லையா அது. மதி என்பதன் தவறான பொருளை தேர்ந்தெடுக்க. மதினா அறிவு, மதினா நிலவுன்னு சொல்லலாம், மதினா ஞானம்னு சொல்லலாம். இங்கே கொடுத்துருக்க பகலவன் தான் வந்துட்டு பொருந்தாதது. ஏன்னா கதிரவன் தானே பகலவன் சொல்லுவோம், இப்போ அது மட்டும்தான் கிடையாது.
வேலம் என்பதன் தவறான பொருளை தேர்ந்தெடுக்க. வேலம் என்பது என்ன வரும்? யானை தானே. அப்போ பிடி, களிறு, பெண் யானை எல்லாமே வேலமை குறிக்கும். சிங்கம் தான் வந்துட்டு மாறுபட்டது. வேர்ச்சொல்லை தேர்வு செய்க. ஓடினான், ஓடுதான் வந்துட்டு வேர்ச்சொல். அடுத்தது வேர்ச்சொல்னால் வேர்ச்சொல் வந்துட்டு சொன்னார் என்பதன் வேர்ச்சொல் சொல். தொழிற்பெயர் காண்க. கொடு என்பதன் தொழிற்பெயர் வந்துட்டு கொடுத்தல். வினைமுற்றுக்கு உரிய வேர்ச்சொல்லை எழுதுக. தருகின்றனர், அதோட வேர்ச்சொல் வந்துட்டு தான். அகர வரிசைகள் எழுதுக. இதெல்லாமே ஈஸி தான். ஓகேவா? அ ஆ இ வரிசை வந்துட்டு கரெக்டாக வரணும், அவ்வளோதான். அன்பு, இரக்கம், ஐந்து, ஒழுக்கம், ஓசை தான் வந்துட்டு கரெக்டு. அடுத்த அகர வரிசை ஆடு, இரக்கம், ஈதல், ஊக்கம், எளிமை. நெக்ஸ்ட் தேர்ட்டி சிக்ஸ். அடுத்தும் அகர வரிசை தான். கா வரிசை கொடுத்துருக்காங்க. காக்கா, கீ கீ, கூ கூ வரிசை கொடுத்துருக்காங்க. கற்றல், காணுதல், கிளி, கீசு, கொம்பு, இது கரெக்டு. நெக்ஸ்ட்டும் அகர வரிசை அலுவலர், மக்கள், மாந்தர், மொழி. ஃபர்ஸ்ட்டு ஆ உயிரெழுத்து வந்துச்சு அப்படின்னா அதுதான் ஃபர்ஸ்ட் வரணும். அதுக்கப்புறம் தான் அந்த கா வரிசை அதுக்கு மேலே வரதெல்லாமே நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வரணும். அடுத்த அகர வரிசை அன்பு, ஆடு, ஊக்கம், ஏது, ஔவை, கரெக்டு. நெக்ஸ்ட் அகர வரிசை வா வரிசை கொடுத்துருக்காங்க. வ வா வா வி வி, வம்பு, வாக்கு, விசை, வீழ்ச்சி. அடுத்த அகர வரிசை தாண்டுதல், துன்பம், தூண், தேன். நாற்பத்தி ஒன்று சொற்களை முறைப்படுத்தி சொற்றொடராக்குக. மிகப்பெரிய சாண்டியாகோ மீனை பிடித்தார்னு கொடுத்துருக்காங்க. அந்த வந்து முறைப்படுத்தி எழுத சொல்லியிருக்காங்க. சாண்டியாகோ மிகப்பெரிய மீனை பிடித்தார் என்பது தான் கரெக்டு. நெக்ஸ்ட்டும் சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குதல். பிறருக்காக உழைத்து புகழ்பெற்ற சான்றோர்கள் உள்ளனர் என்பது கரெக்டு. கடைக்கு போவாயா என்ற கேள்விக்கு போக மாட்டேன் என மறுத்து கூறுதல் என்ன அப்படின்னா மறை விடை. மறுத்து கூறுனா மறை விடை. விடை எத்தனை வகைப்படும்னா எட்டு வகைப்படும். விடை வகையை கண்டறிக. என்னுடன் ஊருக்கு வருவாயா என்ற வினாவிற்கு வராமல் இருப்பேனா என கூறுவது வினா எதிர் வினாதல் விடை. நம்மளே ஒரு கொஷின் கேட்குறோம், அது வந்து வராமல் இருப்பேனா அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப ஒரு கொஷின் பண்ணுற மாதிரி வருது இல்லையா? அப்போ வினா எதிர் வினாதல் விடை தான் கரெக்டு. விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுக்க. தேவநேய பாவாணர் மொழி ஞாயிறு என்று அழைக்கப்படுகிறார். தேவநேய பாவாணர் எவ்வாறு அழைக்கப்படுகிறார் அப்படின்னா தான் தேவநேய பாவாணர் மொழி ஞாயிறு என அழைக்கப்படுகிறார் அப்படின்றது கரெக்டான ஆன்சர். தேவநேய பாவாணருக்கு வந்து எத்தனை பெயர்கள் இந்த மாதிரி இருக்கும் அப்படின்னா நூற்றி எழுபத்தி நாலு சிறப்பு பெயர்கள் வந்துட்டு இருக்கும். செந்தமிழ் ஞாயிறு, அதாவது மொழி ஞாயிறுன்னு சொல்லியிருக்காங்களே எங்கோ, மொழி ஞாயிறு மாதிரி செந்தமிழ் ஞாயிறு, செந்தமிழ் செல்வர், இலக்கிய பெட்டகம், இலக்கண செம்மல், தமிழ் மானம் காத்தவர், தமிழ் பெருங்காவலர், இந்த மாதிரி பெயர்கள் எல்லாமே பாவாணருக்கு இருக்கும். விடைக்கேற்ற வினா அமைக்க. தொடக்க காலத்தில் மனிதர்கள் தனித்தனி குழுவாக வாழ்ந்து வந்தனர். அதற்கான கொஸ்டின் என்னன்னு பார்த்தோன்னா தொடக்க காலத்தில் மனிதர்கள் எப்படி வாழ்ந்தனர் என்பதுதான் கரெக்டான வினா.
இரு வினைகளின் பொருள் வேறுபாடு அறிதல். பணிந்துனா என்ன, பணித்துனா என்ன, அதற்கு அதற்கேற்ற மாதிரி ஒரு சென்டென்ஸ் வந்து நம்ம அமைச்சு எழுதணும் ஒரு சொற்றொடரை. இறைவனை பணிந்து செல்ல வேண்டும் என பெற்றோர் பணித்தனர் என்பது கரெக்டு. நெக்ஸ்ட்டும் அதே மாதிரி தான் அந்த இரு வினைகள் வந்து கொடுத்துட்டு அந்த வினைக்கான ஒரு சரியான தொடரை வந்து நம்ம கண்டுபிடிச்சி எழுதணும். மாறு மாற்றின்னு கொடுத்துருக்காங்க. மாறு வேடத்தில் பரிசு பெற்றவுடன் வேடத்தை மாற்றிக்கொண்டார் என்பது கரெக்டான ஆன்சர். உள்ளங்கனி நெல்லிக்கனி போல, இந்த உவமை பொரு உவமைக்கு ஏற்ற பொருள் என்னன்னு பார்த்தோன்னா வெளிப்படைத்தன்மை தான் வந்துட்டு உள்ளங்கனி நெல்லிக்கனி போல என்பதற்கு வெளிப்படைத்தன்மை. கிணறு வெட்ட பூதம் கிளம்பியது போல என்பது எதிர்பாராத நிகழ்வு. தற்செயல் நிகழ்வுல கொடுத்துருக்காங்க இல்லையா, இது என்னன்னு பார்த்தோன்னா காக்கை உட்கார பணம் பழம் விழுந்ததுன்றது தற்செயல் நிகழ்வு. பயனற்ற செயல் என்பது விரலுக்கு இறைத்த நீர் போல அப்படின்றது பயனற்ற செயல். சரியான விடையை பொறுத்துக. மேட்ச் பாருங்க. ஏவு ஊர்தி என்பது லான்ச் வெஹிக்கல், ஏவுகணைனா மிசில், பதிவிறக்கம் என்பது டவுன்லோட், கடல் மைல் அப்படின்னா நாட்டிக்கல் மைல். நாலு ஒன்று ரெண்டு மூணு ஆன்சர். அடுத்தது வந்துட்டு சரியான கலைச்சொல். கலைச்சொல் வந்து பார்த்தோன்னா பத்து கேட்டிருக்காங்களே, இப்போ குரூப் ஃபோர் குரூப் டூக்கெல்லாம் கேட்டிருக்காங்களே, அப்போ வந்து கண்டிப்பாக நல்லா படிச்சுக்கோங்க. கன்சியூமர் அப்படின்னா நுகர்வோர், என்டர்பிரியோனர் அப்படின்னா தொழில் முனைவோர். நுகர்வோர் தொழில் முனைவோர் தான் ஆன்சர். விடை வகைகள். நீ படிக்கவில்லையா என்ற வினாவிற்கு தலை வலிக்கும் என்று உரைப்பது உருவது கூறல் விடை. தலை வலிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நடக்க போகிறத சொல்ல போகிறேன் சொல்கிறாங்க, அப்போ வந்துட்டு அது உருவது கூறல் விடை. ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல்லை கண்டறிக. சைபர் ஸ்பேஸ் அப்படின்றது இணையவெளி. ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல்லை கண்டறிக. சாஃப்ட்வேர் அப்படின்னா மென்பொருள். ஹார்ட்வேர்னா என்னது? வன்பொருள்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி சாஃப்ட்வேர்னா மென்பொருள், ஹார்ட்வேர் அப்படின்னா வன்பொருள். நெல்லை அப்படின்னு வரணும். கும்பகோணம் வந்து குடந்தைன்னு வந்திருக்கணும். புதுச்சேரி வந்துட்டு புதுகை வராது. இதே புதுகை அப்படின்னா புதுக்கோட்டை வந்திருக்கணும். புதுச்சேரி அப்படிங்கிறதால புதுவை வந்திருக்கணும். ஓகேவா? அப்போ அது மூணுமே தவறு. உதகை உதகமண்டலம் தான் வந்துட்டு கரெக்டு. வானவன் மாதேவி எனும் ஊர் பெயரின் மருவு பார்த்தோன்னா மானாம்பதி. நிறுத்தற்குறி இடுக. இதெல்லாம் வந்து நம்மளே பார்த்து பண்ணுறது தான். ஓகேவா? நம்ம தான் பார்த்து கரெக்டாக போட்டுக்கணும். படிக்கிற பையன்கள் இதை கட்டிக்கிட்டா பரீட்சை கூட சுலபமாக எழுதி பாஸ் பண்ணிடலாம் என்றான் தாயத்து விற்கிறவன். எங்கே கமா வரும், எங்கே இரட்டை மேற்குறி வரும், இதெல்லாம் வந்து கரெக்டாக பார்த்துக்கணும். இதுவும் நிறுத்தற்குறி இடுக தான். வீட்டிற்கு வருபவர்களை அப்படின்னு வந்து ஒரு இடத்த வரும்போது அந்த மாதிரி இடம் எல்லாமே வந்துட்டு கமா போடுற மாதிரி தான் இருக்கும். ஓகேவா? வீட்டிற்கு வருபவர்களை வாங்க வாங்க உட்காருங்க, அம்மா வந்துடுவாங்க என்று வரவேற்பாள்.
சரியான எழுத்து வழக்கு சொல்லினை தேர்ந்தெடு. எழுத்து வழக்கில் கேட்டிருக்காங்க. பதில் சொல்லுச்சு, பதில் சொன்னியா, பதில் சொல்லிக்கினியா, இது எல்லாமே வந்து பேச்சு வழக்கு. பதில் சொல் என்பது தான் வந்துட்டு எழுத்து வழக்கு. பேச்சு வழக்கு, எழுத்து வழக்கு, சரியானதை தேர்ந்தெடு. இதில் எது வந்துட்டு எழுத்து வழக்குன்னு பார்த்தோன்னா மணி நேற்று பள்ளிக்கு வந்தாயா என்பது தான் வந்துட்டு எழுத்து வழக்கு. சரியான ஆண்பால் பெயருடன் பெண்பால் பெயரை பொறுத்துக. எருது அப்படின்னா பசு, களிறு அப்படின்னா பிடி. அப்போ களிறுனா ஆண் யானை, பிடினா பெண் யானை. கலைனா ஆண்மான், பிணை என்பது பெண்மான், கலைனா பிணை. கடுவன் என்பது ஆண் குரங்கு, மந்தி என்பது பெண் குரங்கு. அப்போ மூணு ஒன்று நாலு ரெண்டு கரெக்டு. ஒரு தொடரில் இரு வினைகள் அமைத்து எழுதுக. மழைக்காற்று வீசியதால் பூவின் இதழ்கள் விரிந்தன, மயில் தோகையை விரித்தது என்பது கரெக்டு. பொருத்தமான காலம் கண்டறிக. விளையாடுகின்றேன் அப்படிங்கிறது தான் வந்துட்டு என்னது? நிகழ்காலம். அப்போ ஆப்ஷன் டி தான் கரெக்டு. வீட்டிலேயே இருந்தேன் அப்படின்றது இறந்த காலம், ஆனால் எதிர்காலம்னு கொடுத்துருக்காங்க, அது தவறு. நாளை வருவேன் அப்படின்னா எதிர்காலம், இங்கே இறந்த காலம்னு கொடுத்துட்டாங்க, அதுவும் தவறு. வெற்றி பெற்றேன் அப்படின்றது என்னது? வெற்றி பெற்றேன்னா இறந்த காலம், இவங்க எதிர்காலம் கொடுத்துட்டாங்க. அப்போ அது மூணுமே தவறு. விளையாடுகின்ற நிகழ்காலம் மட்டும்தான் கரெக்டு. பொருத்தமான காலம் அமைத்தல், தவறான இணையை தேர்ந்தெடுக. இதில் வந்து என்ன கேட்டாங்க? தவறானது எதுன்னு கேட்டிருக்காங்க. வருவாள் என்பது நிகழ்காலம், அதுதான் வந்துட்டு தவறு. ஏன்னா வருவாள் அப்படிங்கிறது என்னது? எதிர்காலம். அப்போ அது மட்டும்தான் தவறு, மீது எல்லாமே கரெக்டு. வினா எழுத்து தேர்ந்தெடு. வினா எழுத்துக்கள் மொத்தம் எத்தனை? ஐந்து. இங்கே இருக்கிற வினா எழுத்துக்கள் எதுனா ஏ ய ஆ மட்டும் வந்துட்டு கரெக்டு. ஏ ய ஆ ஓ ஏ, இது அந்த ஐந்தும் தான் வந்துட்டு வினா எழுத்துக்கள். கீழ்காணும் விடைக்கு பொருந்தாத வினா சொல்லை தேர்ந்தெடு. ஏன் மட்டும்தான் பொருந்தாதது. ஏன்னா பாட்டுக்கு ஒரு புலவன் என பாராட்டப்பட்டவர் பாரதியார். பாட்டுக்கு ஒரு புலவன் பாராட்டப்பட்டவர் யாருன்னு கேட்டால் பாரதியார்னு சொல்வோம். பாரதியார் வந்து எப்படி பாராட்டப்பட்டார் அப்படின்னாலும் பாட்டுக்கு ஒரு புலவன் என பாராட்டப்பட்டார். எவ்வாறு பாராட்டப்பட்டார்னு கேட்டாலும் பாட்டுக்கு ஒரு புலவன் பாராட்டப்பட்டார்னு சொல்லலாம். ஏன் பாராட்டப்பட்டார் நம்ம கேட்க முடியாது இல்லையா? அப்போ ஏன் மட்டும்தான் தவறு. அதாவது இங்கே இருக்கிற அந்த லைன் இருக்குல்லையா, அந்த லைனில் இருக்க இங்கே இங்கே இருக்க கொஷின் வந்து கேட்டால் அந்த லைன் வந்து நமக்கு ஆன்சராக வர மாதிரி இருக்கணும். அதுக்கு பொருந்தாதது தான் வந்துட்டு நம்ம குறிக்கணும். தவறான இணைப்புச் சொல் இடம்பெற்றுள்ள வாக்கியத்தை கண்டறிக. இணைப்புச் சொல் வந்துட்டு தவறாக இருக்கிறத கேட்டிருக்காங்க. அதிக அளவில் மரங்களை வளர்ப்போம், ஆகையால் மரங்கள் தான் மழைக்கு அடிப்படை. ஆகையால் இங்கே வருமா? வரவே வராது. அதிக அளவில் மரங்களை வளர்ப்போம், ஏன்னா ஏனெனில் மரங்கள் தான் மழைக்கு அடிப்படை அப்படின்னு சொல்லலாம். ஆனால் ஆகையால் கொடுத்துருக்காங்களே, அது மட்டும் தான் தவறு. மீதியெல்லாம் பாருங்கள். நோய் தொற்று அதிகரித்து வருகிறது, அதனால் பள்ளிக்கு விடுமுறை விடப்படுகிறது. கரெக்டு. எழிலன் மகிழுந்தில் பயணம் செய்வதை விரும்பாதவர், ஏனெனில் அவர் எளிமையை விரும்பவர் என்பதும் கரெக்டு. கடலோர மாவட்டங்களில் மழை பெய்து வருகிறது, மேலும் இரண்டு நாள் மழை நீடிக்கும் என வானிலை ஆய்வு மையம் அறிவிப்பு. இது மூணுமே வந்து கரெக்ட். அப்போ தவறானது ஏ ஆப்ஷன்.
சரியான இணைப்புச் சொல்லால் நிரப்புக. முருகன் படித்து முடித்து விட்டான், ஆனால் முகிலன் படிக்கவில்லை என்பதுதான் கரெக்ட். ஓகேவா? முருகன் படித்து முடித்து விட்டான், அதனால் முகிலன் படிக்கவில்லைன்னு நம்ம சொல்ல முடியாது இல்லையா? அப்போ ஆனால் தான் வந்துட்டு அங்கே கரெக்ட், சரியான இணைப்புச் சொல். ஆட்சியாளர் இச்சொல்லின் தொழிற்பெயர் விகுதியை கண்டறிக. ஃபர்ஸ்ட் வந்துட்டு ஆட்சியாளரோட தொழிற்பெயர் என்னன்னு பார்த்தோம்னா ஆட்சி. ஆட்சி தான் வந்து ஆட்சியாளர் அப்படிங்கிறது தொழிற்பெயர். அப்போ ஆட்சி அப்படின்றதுல விகுதி கேட்டிருக்காங்க. அதை ஒரு சொல்ல வந்து பகுதி விகுதி ரெண்டாக பிரிக்கிறோம் அப்படின்னா பின்னாடி வர்றதுதானே விகுதி. அப்போ ஆட்சியை பிரிச்சோன்னா அந்த சி தான் வந்து பின்னாடி வரும். அப்போ அதோட தொழிற்பெயரோட விகுதி வந்து சி தான் வந்துட்டு கரெக்டு. அடைப்புக்குள் உள்ள சொல்லை தொடருக்கு ஏற்றவாறு மாற்றுக. கபிலர் திறமையானவர் என்று குமரனுக்கு தெரியும். குமரனால் தெரியும்னு போட முடியாது, குமரனை தெரியும்னு போட முடியாது. இதெல்லாம் படித்து பார்த்தாவே போட்டுடலாம். ஓகேவா? கபிலர் திறமையானவர் என்று குமரனுக்கு தெரியும். ஒரு டைம் ரெண்டு டைம் படித்து பார்த்துட்டு ஆன்சர் பண்ணிடலாம். கடை என்பதன் சரியான இருபொருள் காண்க. கடை அப்படின்னா முடிவு. இன்னொரு கடை வந்துட்டு அங்காடியும் வந்துட்டு நம்ம கடைன்னு தான் சொல்லுவோம். அதாவது முதல் இடை கடைன்னு சொல்கிறோம் இல்லையா, முடிவு லாஸ்ட்டாக இருக்கிறது அதுதான் கடைனா முடிவுன்னு சொல்லலாம், கடைனா அங்காடியும் சொல்லலாம். பொருள் தருக. ஆறு அப்படின்னா எண்களில் ஆறு நம்பர் சொல்கிறோம் இல்லையா, அந்த ஆறு காவேரி ஆறு வந்துட்டு நம்ம ஆறுன்னு சொல்லலாம். சரியான பொருள் வேறுபா வேறுபாடு அறிந்து தெரிவு செய்க. சிலை அப்படின்னா வந்துட்டு வில், ரெண்டாவது ஆப்ஷன் கரெக்டு. சிலை அப்படின்னா சிற்பம்ன்றதான் கரெக்டு. சீலை அப்படின்னா துணி. சீலைனா துணி, சிலைனா சிற்பம். சிலைனா வில்லுன்னு ஒரு பொருள் இருக்குது, ஆனால் சீலைனா இங்கே அம்பு அம்பு வராது இல்லையா? அங்கே கொடுத்துருக்கால எது கரெக்டுன்னு பார்த்து போட்டுடணும். சிலைனா சிற்பம், சீலைனா துணி தான் வந்துட்டு கரெக்டு. பின்வருவனவற்றுள் முறையான தொடர் எது? இதுவும் வந்துட்டு சொற்கள்லாம் சேஞ்ச் பண்ணி கொடுத்துருப்பாங்க, நம்ம கரெக்டான ஆர்டரில் எழுதுறோம். தமிழர் பண்பாட்டில் வாழை இலைக்கு தனித்த இடம் உண்டு என்பது தான் வந்துட்டு முறையான தொடர், சரியான தொடர். நெக்ஸ்ட்டு, நாட்டை கைப்பற்றுதல், நிறைமீட்டல், எதிர்த்து போரிடுவது, கோட்டையை கைப்பற்றல். இது வந்துட்டு இந்த புறப்பொருள் தொடர்பான அந்த பன்னிரெண்டு புறப்பொருள் இருக்கு இல்லையா, அது சம்மந்தமாக கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் நல்லா படிச்சுக்கோங்க. அதாவது அப்போ அந்த போருக்கு போகிறவங்க வந்து என்ன பூ சூடிட்டு போவாங்க, அந்த பூ வந்து என்ன கலர், அதை மாதிரி கொடுத்துருக்காங்க. இதில் வந்து எது சரின்னா மூணு மட்டும்தான் சரி. எதிர்த்து போரிடுவது வந்து நீல நிற மலர் குறுமர வகை அப்படின்னு கொடுத்துருக்காங்க, அது மட்டும்தான் வந்துட்டு கரெக்டு. அந்த புறப்பொருள் பன்னிரெண்டு திணையுமே வந்து நல்லா படிச்சுக்கோங்க. மூதுரை குறித்த கூற்றுகளில் தவறான கூற்றை கண்டறிக. மூதுரை எனும் சொல்லுக்கு மூத்தோர் கூறும் அறிவுரை என்பது பொருள், கரெக்டு. இந்நூலின் முப்பத்தோரு பாடல்கள் உள்ளன்றதும் கரெக்டு தான். கற்றவரை விட மன்னரே சிறந்தவர்னு கொடுத்துருக்காங்க, அது மட்டும்தான் தவறு. ஏன்னா மன்னனை விட கற்றவர் தான் சிறந்தவர்னு சொல்லியிருப்பாங்க. அப்போ சி தான் வந்துட்டு தவறு. ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் டெம்பஸ்ட் அப்படின்னா வந்துட்டு பெருங்காற்று, அது வந்து ஆன்சர். அப்போ நிலக்காற்றுனா என்னது? லேண்ட் பிரிஸ் அப்படின்னா நிலக்காற்று, கடல் காற்று அப்படின்னா சீ பிரிஸ், சுழல் காற்று என்பது வெல்விண்டு தான் வந்துட்டு சுழல் காற்று. சரியான இணையை தெரிவு செய்க. புதர்னா திக்கட், டீ வரணும், ஆறுன்னு கொடுத்துருக்காங்கன்னு நினைக்கிறேன். புதர்னா திக்கட், அதுதான் வந்துட்டு கரெக்டானது.
பள்ளத்தாக்கு அப்படிங்கிறது வேலினா பள்ளத்தாக்கு, ரிட்ஜினா மலை முகடுன்னு வரணும். ஓகேவா? சமவெளினா பிளைனு, மலை முகடு தான் வந்துட்டு ரிட்ஜு. ஓகே, நெக்ஸ்ட்டு மலரை குறிக்கும் ஓரெழுத்து ஒரு மொழி வி. வீணா தான் வந்துட்டு மலர். வள்ளுவர் பெரும் புகழை உடையவர் என்ற தொடர் எவ்வகை பொருளில் வரும்? உடைமை பொருளில் வர்றது தான் வந்துட்டு இதில் வரும். வள்ளுவர் பெரும் புகழை உடையவர். இதில் உடைமை என முடியும் எத்தனை திருக்குறள் இருக்கு இல்லையா? அந்த திருக்குறளில் வந்துட்டு எத்த உடைமை என முடியும் அதிகாரம் எத்தனை இருக்குன்னு கேட்டால் பத்து இருக்கும். பொருத்தமான பொருளை தெரிவு செய்க. வெறிக்கமல் கழனியுள் உழுவர் வெல்லமே இவ்வடி உணர்த்தும் பொருள் யாது? ரிப்பீட்டட் கொஷின் போல. மனம் கமழும் வயலில் உழவர் வெள்ளமாய் உழவர் வல்லமாய் உழுதிருந்தனர் என்பது தான் வந்துட்டு கரெக்டு. பொருத்தமான பொருளை தெரிவு செய்க. அரிச்சுவடி அப்படின்னா அகர வரிசை எழுத்துக்கள் தான் வந்துட்டு அரிச்சுவடி. பொருத்தமான பொருளை தெரிவு செய்க. ஆமா எனும் கலைச்சொல்லின் பொருத்தமான பொருளை தேர்ந்தெடுக்க. ஆமா அப்படின்னா காட்டுப்பசு. பொருத்தமான பொருள் இதுவும் தான். வாரணம் அப்படின்னா யானை. வாரணம் அப்படின்னா யானை. இதே வானரம் அப்படின்னா குரங்கு வரும். ஓகேவா? பரினா குதிரை. பொருத்தமான பொருளை தெரிவு செய்தல். ஆழி அப்படின்னா கடல். சொற்களின் கூட்டு பெயர்கள். ஆனா வந்துட்டு என்ன வரும்னா ஆட்டு மந்தை. ஓகேவா? ஆட்டு மந்தை, ஆட்டு தொழுவம். இதில் தொழுவம், இது சந்தை, இதெல்லாம் வந்து தங்குமிடம். இவங்க கேட்டுக்கிறது கூட்டு பெயர். இப்போ ஆடு வந்து நிறைய கூட்டமாக இருந்துச்சு அப்படின்னா என்ன சொல்லுவோன்னு கேட்டால் ஆட்டு மந்தை அப்படின்னு சொல்லுவோம். அதை தான் கொடுத்துருக்காங்க. வன்தொடர் குற்றியல் உகரம் எது? வன்தொடர் குற்றியல் உகரம்னா என்னது? கசட தபர தானே வரணும். கா பா இங்கே இருக்குது பார்த்தியா? அப்போது நாக்கு வகுப்பு இதுதான் வந்துட்டு கரெக்டு. லாஸ்ட் எழுத்து வந்து குசுடு துபுருன்னு முடியணும். அதுக்கு பக்கத்தில் இருக்க எழுத்து வந்து அந்த கசட தபர அந்த புள்ளி வச்ச எழுத்து அந்த மெய் எழுத்து அங்கே வரணும். அப்போ நாக்கு வகுப்பு தான் வந்துட்டு வன்தொடர் குற்றியல் உகரம். யாப்பிலக்கத்தின்படி மூவகை எழுத்துக்கள் யாவை? குறில் நெடில் ஒற்று தான் வந்துட்டு யாப் இலக்கணத்தின்படி இந்த மூணு வகையான எழுத்துக்கள். பிழை திருத்துக. சரியான எண் எண்ணடையை தெரிவு செய்க. ஒன்று ப்ளஸ் உயிர் அப்படிங்கிறது ஓர் உயிர் அப்படிங்கிறத வந்துட்டு கரெக்டு. அதாவது அங்கே பிரித்து எழுதுக சேர்த்து எழுதுவோ அந்த மாதிரி கேட்கல. இங்கே கொடுத்துருக்க ஆப்ஷனை படித்தாவே நமக்கு தெரிஞ்சிடும். ஓகேவா? ஓர் அப்படிங்கிறது எங்கே வரணும்? உயிரெழுத்து வர்றதை தான் வந்துட்டு ஓர் வரணும். அப்போ ஓர் உயிர் தான் கரெக்டு. இங்கே ஒரு அப்படிங்கிறது இங்கே வந்து உயிரெழுத்து வரக்கூடாது. அப்போ தவறு. இந்த மாதிரி ஆப்ஷன் வச்சு நம்ம எடுத்துடலாம். ஒன்று உயிர் அப்படின்னா நம்ம சொல்ல மாட்டோம். ஓர் உயிர் என்பது தான் வந்துட்டு கரெக்டு. பிழை திருத்துக. இரண்டு ப்ளஸ் எழுத்து ஈரெழுத்து. ஈரெழுத்து தான் வந்துட்டு ஈரெழுத்துன்னு தான் நம்ம சொல்லுவோம். ஓகேவா? சொல் பொருள் பொருத்துக. அணங்கு அப்படின்னா தெய்வம், மாக்கால் அப்படின்னா பெருங்காற்று, முன்னீர் அப்படின்னா கடல். மூ காணும் மா கொடுத்துருக்காங்க. முன்னீர் அப்படின்னா கடல், கயம் அப்படின்றது நீர்நிலை. மூணு நாலு ஒன்று ரெண்டு.
சொற்பொருள் பொறுத்துக. கொடியனார் மகளிர், இசை புகழ் என்பது இசைனா புகழ், மறுப்புனா கொம்பு, மால்வரை அப்படின்னா பெரிய மலை. மூணு நாலு ரெண்டு ஒன்று. ஒருமை பன்மை பிழையற்ற தொடரை தேர்ந்தெடுக. மனிதன் தேடுவதற்காக பல ஊருக்கு செல்கின்றார்கள் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அது மட்டும்தான் தவறு. அதாவது மனிதன் அப்படின்னாவே செல்கின்றார்கள், ஒருத்தனை தான் குறிக்கணும் இல்லையா? அப்போ செல்கிறார் அப்படின்றத விட மனிதன் பொருள் தேடுவதற்காக பல ஊர்களுக்கு செல்கிறார் என்பதும் தவறு. ஏன்னா மனிதர்கள்னு கொடுத்துட்டு செல்கிறார்னு ஒருமையில கொடுத்துட்டாங்க இங்கே, அப்போ அதுவும் தவறு. மனிதர்கள் பொருள் தேடுவதற்காக பல ஊர்களுக்கு செல்கிறார்கள், அதுதான் வந்துட்டு கரெக்டு. மனிதர்கள் இங்கே செல்கிறார்கள், இதுவும் பன்மையில் வருது, இதுவும் பன்மையில் வருது, அப்போ அது மட்டும்தான் கரெக்டு. நெக்ஸ்ட்டு அதே ஒருமை பன்மை பிழையற்று தான். பரம்பினால் செய்யப்பட்ட சாரி பிரம்பினால் செய்யப்பட்ட பல வகையான பொருட்கள் இங்கே உள்ளன. பொருட்கள் அப்படின்னு கொடுத்துட்டாங்க இல்லையா? பொருள்கள் அப்படின்னாவே என்னது, ஒன்று கிடையாது, நிறைய இருக்கு இல்லையா? அப்போ உள்ளன அப்படிங்கிறது தான் வந்துட்டு கரெக்டு. பொருள்னு கொடுத்துட்டு ஒருமையை கொடுத்துட்டு பன்மையில் கொடுத்துருக்காங்க. அடுத்தது பொருள் இங்கே உள்ளன, அதுவும் தவறு. ஒன்று ஒன்றா நீங்கள் படித்து பார்த்தாவே பண்ணிடலாம். ஓகேவா? அப்போ ஆன்சர் வந்துட்டு பிரம்பினால் செய்யப்பட்ட பல வகையான பொருட்கள் இங்கே உள்ளன. நெக்ஸ்ட்டு ஒரு பேராகிராஃப் கொடுத்துருக்காங்க. ஒரு பேராகிராஃப் கொடுத்துட்டு அந்த பேராகிராஃப்லேருந்து நம்ம கொஸ்டின் கேட்பாங்க, அதுக்கு கீழே நம்ம ஆன்சர் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேவா? கீழ்கண்ட பத்தியினை படித்து வினாவிற்கு படித்து வினாவிற்கான சரியான விடையை தேர்ந்தெடு. மழை என்றதும் குழந்தைகளை நினைவுக்கு வருவது காகித கப்பல். மழை நீரில் காகித கப்பல் விட்டு விளையாடாத குழந்தைகளே இல்லை எனலாம். அந்த அளவிற்கு நம் ஆழ்மனதில் கப்பல் இடம்பெற்றுள்ளது. பழங்காலம் முதல் தமிழர்கள் கப்பல் கட்டும் கலையில் சிறந்திருந்தனர். மரபு தொடர்ச்சி என்று இதனை கூறலாம். தமிழர்கள் கப்பல்களை கட்டினார் என்பதற்கு, கப்பல் மூலம் வெளிநாடுகளுக்கு சென்றனர் என்பதற்கும் நம் இலக்கியங்களில் ஏராளமான சான்றுகள் உள்ளன. நமக்கு கிடைத்துள்ள நூல்களிலேயே மிக பழமையானது தொல்காப்பியம். அந்நூல் முன்னீர் வழக்கம் என்று கடற்பயணத்தை குறிப்பிடுகிறது. எனவே தொல்காப்பியர் காலத்திற்கு முன்பே தமிழர்கள் கடல் பயணம் செய்துள்ளனர் என்பதை அறியலாம். இதுல இருந்து நம்ம கொஸ்டின் கீழே கேட்டிருப்பாங்க, அதை அப்படியே பாருங்க. மழை என்றதும் குழந்தைகளின் நினைவுக்கு வருவது காகித கப்பல். நெக்ஸ்ட், பழங்காலம் முதல் தமிழர்கள் எந்த கலையில் சிறந்திருந்தனர்? கப்பல் கட்டும் கலை. தமிழர்கள் கப்பல் மூலம் வெளிநாடுகளுக்கு சென்றனர் என்பது எதற்கான சான்று? என்பதற்கான சான்று எங்க இருந்துச்சுன்னா இலக்கியத்தில், இலக்கியங்கள் சான்று இருக்கு. நமக்கு கிடைத்துள்ள மிக பழமையான நூல் எதுனா தொல்காப்பியம். நமக்கு கிடைத்துள்ள மிக பழமையான இலக்கண நூல் தான் வந்துட்டு தொல்காப்பியம், மூவிலக்கண நூல். தொல்காப்பியம் கடற்பயணத்தை எதுவாக குறிப்பிடப்படுகிறதுனா முன்னீர் வழக்கம் அப்படின்னு தான் சொல்லிட்டு தொல்காப்பியம் கடற்பயணத்தை குறிப்பிடும். ஓகேங்களா? Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.